சிவாயநம வாழ்க. 2024 ஆடி மாதம் பௌர்ணமி. தேதி நேரம் மற்றும் முக்கியத்துவம். ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். 2024 ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது. பௌர்ணமி திதி நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். aadi pournami ஒவ்வொரு மாதம் வரும் பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் உள்ளன. வைகாசி மாத பௌர்ணமி நாளில் தான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகம் கொண்டாடப்படுகிறது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆடி மாத பௌர்ணமி தட்சிணாயன காலத்தின் முதல் பௌர்ணமியாகும். 2024 ஆடி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது. பௌர்ணமி திதி நேரம் மற்றும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். ஆடி மாதம் 2024 ஜூன் பௌர்ணமி தேதி மற்றும் நேரம். ஜூலை மாதம் வரும் ஆடி பௌர்ணமி ஜூலை 21 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஆடி மாதம் 2024 பௌர்ணமி திதி நேரம். ஜூலை 20 2024 சனிக்கிழமை மாலை காலை 6 மணி 9 நிமிடங்கள் முதல் ஜூன் 21 2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை அதிகாலை 4 மணி 51 நிமிடங்கள் வரை இருக்கிறது. ஆடி மாதம் பௌர்ணமி ஜூலை 21 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை உள்ளது. 2024 ஆடி மாத பௌர்ணமியின் முக்கியத்துவம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆடி மாதம் வரும் பௌர்ணமி ஆடி மாதத்தில் வரும் உத்திராட நட்சத்திரத்தில் ஏற்படும். உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி வருவதால் ஆடி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறப்பு. ஆடி மாத பௌர்ணமி அன்று என்ன செய்யலாம்? ஆடி மாத பௌர்ணமி சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிறு அன்று முடிகிறது. ஆடி மாதம் ஞாயிறு கூழ்வார்க்கும் திருவிழா நடக்கும். ஞாயிறு காலை சூரியனை வழிபட்டு அம்பாள் மற்றும் சிவபெருமானை வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு உதவி செய்யலாம். கூழ்வார்க்கும் விழாவில் உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம். 2024 aadi pournami Tiruvannamalai கிரிவலம் செல்ல உகந்த நேரம் ஜூன் 20 2024 மாலை 6 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குகிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரை நீடிக்கிறது. எனவே ஆடி மாதம் பௌர்ணமிக்கு சனி மாலை தொடங்கி ஞாயிறு மாலை வரை கிரிவலம் செல்லலாம்.